ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த ஸ்வீட் கார்னை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து வாங்கி 2 நாள் ஆச்சு, அதனால் நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ பொதுவாகவே வந்து நம்ம சோளம் அப்படின்னா நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு மாவு மாதிரி இருக்கும், நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா. ஆனால் இப்போ ஸ்வீட் கார்ன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப மெதுவாக இருக்குது. நம்ம இந்த பல்லெல்லாம் ரொம்ப அந்த சோளமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா நல்லா இருக்கும். அது பல் வந்து நல்லா வலிக்கும், அது வந்து நம்ம மென்று சாப்பிட்றதுல. ஆனால் ஸ்வீட் கார்ன் இப்போ வந்து அப்படிலாம் இல்லைங்க. சாப்பிட்டோன்னே நச்சு நச்சுன்னு நம்ம வாட்டில் சாப்பிட்டுட்டு இருந்துடலாம். அந்த மாதிரி தான் இப்போ சோளம் கூட வருது. நான் சோளம் அப்படின்னு நினச்சி தான் வந்து வாங்கினேன். பட் இது வந்து ஸ்வீட் கார்னாக வந்து இருக்குது. அது வந்து அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே வந்து தெரிஞ்சுது. ஆனால் சரி, நல்லா முத்துனதாக இருந்தால் அந்த சோளமாக வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து நல்லா வந்து உரிச்சிட்டேன். இப்போ உரிச்சதுக்கப்புறம் இது தோலெல்லாம் வந்து எடுத்தாச்சு. தோலை எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா நீட்டாகிடுச்சு. இதை கழுவிட்டு வந்துடலாம் நல்லா. இப்போ நம்ம கழுவிட்டு வந்தாச்சு. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ரொம்பலாம் இது பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் வந்து லைட்டாக கத்தியை வந்து இந்த மாதிரி கத்தியில் லைட்டாக இந்த மாதிரி நறுக்கி விட்டு கையை வச்சு கூட நீங்கள் வந்து உடச்சி அதை வந்து எடுத்துடலாம். நம்மளுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். இந்த பாருங்கள், நல்லா வந்து ஈஸியாக வந்து வந்துருச்சு. இப்போ இதை மாதிரி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நாம் வந்து இதில் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப நரிச்சு நரிச்சு நல்லா இருக்காது. ஒரு டம்ளர் தான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் அளவுக்கு வந்து உப்பு, அதை போட்டு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து ரொம்ப நேரம் அவிய வைக்க வேணாம். இது வந்து 2 விசில் போடுங்க, அதுவே வந்து போதும். ஏன்னா ரொம்ப நேரம் அவிய வச்சிங்க அப்படின்னா கூட நல்லா இருக்காது. அதில் உள்ள அந்த ஸ்வீட்டெல்லாம் வந்து போயிடும். இப்போ நம்ம வந்து உப்பெல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு 4 விசில் போட்டு, சரிங்க ஒரு 2 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 விசில்னாவே உங்களுக்கு போதும் இந்த ஸ்வீட் கார்னுக்கு. இப்போ பாருங்கள், இது எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடுப்பகுதி இருக்குல்ல, அதில் ஒரு லேயரை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா ஈஸியாக வந்து அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து இதை வந்து உரிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வந்துடும். ஃபஸ்ட்டு அந்த லேயர் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் கஷ்டம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து அழகாக நீட்டாக வந்து இந்த மாதிரி உரித்து சூப்பராக வந்து எடுத்துடலாங்க. இது ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த நம்ம வந்து ஏன் இப்படி உரிக்கிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்லாம் அப்படியே வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உரித்து நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நீட்டாக வந்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து உரிக்கிறோம். இப்போ உரிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து உப்பை தூவி விட்டுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரான அந்த உப்பு ப்ளஸ் அந்த நம்ம சாப்பிட்ட இது இருக்கு இல்லையா, அந்த கார்னோடைய ஸ்வீட்டு, அது அந்த உப்பு ஸ்வீட்டு ரெண்டும் சேர்ந்து செம்ம சூப்பராக வந்து இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். வேணும் அப்படின்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட நம்ம வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையுமே உரித்து எடுத்தாச்சுங்க. நாமளும் கொஞ்சமாக உப்பை கலந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக வந்து நம்ம உப்பு கொஞ்சமாக போடணும், ரொம்ப போடாதீங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டுக்கும் அந்த உப்பு வந்து கரெக்டாக வந்து வரும். நீங்களும் இதே போல் செஞ்சு ஒரு ஈவினிங்லேருந்து குழந்தைங்க அவங்க ஸ்கூல் விட்டு வர்றப்ப இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கூட அவங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Okay, bye.